ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம் வால வேதாந்த பாவாசம் கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக

வாம் தீலவால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தேசால மாபாசம் ஓக மதினே சார் மாதம் மாபாதம் பாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூணி மத்திரமால் வளர்த்தே ச மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வாபாதம் தாவேலவால வேதாந்த பாபாசம் கர்த்தன் பமாலை பூணி மத்திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிரே சார் மாபூதம் மாபாதம் தாவேலவோ வால வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூனிமதிரமால் வளர்த்தே சாலவே பாபாசமோஹோக மதினே சார்மா பூதம் வாபாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாபாசம்போ கர்த்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாழவர் மாபாசம் பாசம் மோக மதிதே சர்மா பூதம் மாபாதம் தாவிலவோ வால வேதாந்த பாபாசம் சம்பூ பமாலை பூணிமதி ரமால் பாலர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிரே சார் மாதம் மாபாதம் பாதம் தாவேலவோ வேதாந்த பாபாசம் கண் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவர் பாபாசமோஹோக மதினே சார்மா பூதம் மாபாதம் தாவிலவோ வாழ வேதாந்த பாசம்போ கண் பமாலை பூணி மதிமால் சா

பாபாசமோஹோக மதிரே சார்மா பூதம் வாபாதம் தாவேல வாழ வேதாந்த பாபாசம் கர்த்தன் பமாலை பூணி மதிமால் வளர்த்தே சாலவ மா சமோ மதினே சார் மா பூதம் வா தாவேலவோ வாழ வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே சாலவ மா வா பாதம் தாவீழவால வேதாந்த பாவா சம்போ கர்த்தன் பமாலை பூணி மதி ரால் வளர்த்தே மாபாசம் ஓக மதிரே சார் மா பூதம் வா பாதம் வேதாந்த பாபாசம் கத்தன் பமாலை பூனை மத்திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வா வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாலவர் பாபாசமோஹோக மதினே சார்மா பூதம் வாபாதம் தாவேலவோ வாழ வேதாந்த பாபாசம் சம்போ பமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் சமோ மாதிரே சார் மா பூதம் வா வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதி வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதினே சார் மா பூதம் வா தாவேலவோ வேதாந்த பாசம்போ கர்த்தன் பமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவர் Ma padam ta வாழ வேதாந்த பாவாசம்போ கண் பமாலை பூணி மதிமாள் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிரே சார் மா வா பாதம் வாழ வேதாந்த போ கர்த்தன் பமாலை பூணி மத்திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிரே சார் மா பூதம் வாழ வேதாந்த பம்போ கத்தன் பமாலை பூணி மதிமாள் வளர்தே சாலவ மாபாசமோக மதிலே சர்மாபூதம் பூதம் வா பாதம் வால வேதாந்த போ கதன் பமாலை பூனை திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிரே சார் மா பூதம் வாபாதம் பால வேதாந்த போ க பமாலை பூணி மத்திரமால் வளர்தே சாலவ மாபாசமோஹோக மதே சார்மா பூதம் வாபாதம் தாவீழவோ வாழ வேதாந்த பம்போ கன் பமாலை பூணி திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிதே சார்மா பூதம் வா பாதம் வாழ வேதாந்த பம்போ கர்த்தன் பமாலை பூணி திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோஹோக மதிரே சார்மா பூதம் வா பாதம் வால வேதாந்த பாவாசம் கர்த்தன் பமாலை பூணி வலர்த்தே வளர்தே சாலவ மாபாசமோக மதிரே சார் மா தாவேலவோ